Zee Tamil Saregamapa senior season 5ல ஒரு கண்டஸ்டன்ட் தான் சிவானி அவர்கள். ஸோ சிவானி அவர்களுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அவங்க அவங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில் வந்துட்டு ஏதாவது கொஸ்டின் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் நேம் அப்படின்னு வந்து கேட்டதற்கு அதில் ஃபஸ்ட்டு மொத்தமாக 5 நேம் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு 2 இடத்த பிடிச்சிருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம saregamapa ஸ்ரீஹரி மற்றும் சுசாந்திகா, இவங்க 2 பேர் தான். அதுக்கப்புறம் அவங்களுடைய சைல்டுஹுட் பிக்சர் வந்து கேட்டதுக்கு அதையுமே அனுப்பிச்சிருக்காங்க. அண்ட் அவங்க கமிட்டடாக சிங்கிளான்னு கேட்டதற்கு ஐயையோ எவ்வளோ பேர் தான்ப்பா இதே கொஷினை கேட்பீங்க, நான் சிங்கிள் தான் அப்படின்ற ஒரு ஆன்சரையும் வந்து சிவானி அவர்கள் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்கள் சிஸ்டரை எந்த அளவுக்கு பிடிக்கும்னு கேட்டதுக்கு இன்ஃபினிட்டி அப்படின்ற மாதிரியும், அண்ட் saregamapa settle வந்து உங்களுடைய favourite photo with your favourite person அப்படின்னு வந்து கேட்டதற்கு சிம்மு அவர்களை வந்து ட்ராக் பண்ணி சிம்மு கூட எடுத்துக்கிட்ட அந்த ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க சிவானி அவர்கள். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு யாரையாவது மிஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டதுக்கு நம்ம பவி அக்காவுடைய பொண்ணு சிம்மு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஃபேவரட் பிளேஸ் வந்து சிவானிக்கு அவங்களுடைய வீடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.